கிறிஸ்துவில் பிரியமான எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம வாசிக்கின்ற எந்த ஒரு வரிகளாக இருக்கட்டும், அதுல ஏதாவது ஒரு வார்த்தை மிஸ் ஆனா கூட அர்த்தமே மாறி போய்விடும். ஒரு பங்கு சாமியார் புதுசா கார் வாங்கியிருக்கிறாரு. அந்த காருக்கு ஒரு டிரைவரை போட்டிருக்காரு. அந்த டிரைவரை பார்த்து சொல்லியிருக்கிறார், இந்த பாருப்பா, என் காரை நான் புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால டெய்லி காரை எங்க வெளியில எடுத்துட்டு போயிட்டு வந்தாலும் அந்த கார்ல ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்டா இருந்தாலும் இந்த பார், இந்த நோட்டு, இந்த நோட்ல எழுதணும், என்னென்ன பிரச்சனை இன்னைக்கு இந்த கார்ல என்ன பிரச்சனை, அதை எழுதி அப்பப்பைக்கு என்கிட்ட காமிச்சாதான் அந்த காரை நானும் சரி செய்ய முடியும் அப்படின்ட்டாரு. ஒரு நாள் டிரைவர் அந்த வண்டி எடுத்து ஓட்டுறாரு. வண்டி பிரேக் போட்டா உடனே நிற்க மாட்டுது, கொஞ்சம் முன்னாடி போய் நிற்கின்றது. உடனே அவர் எழுதி போட்டு வச்சுட்டு போயிட்டார். அடுத்த நாள் சாமியார் அந்த எழுதியிருக்கிற வாசகத்தை வாச்ச உடனே அதை பார்த்துட்டு ஸ்டோலையும் தீர்த்த செம்பையும் எடுத்துக்கிட்டு வந்து அங்க காருக்கு முன்னாடி நிற்கிறார். இந்த டிரைவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது கார்ல பிரேக் போட்டா வண்டி முன்னால போய் நிக்குதுன்னு எழுதுன்னு அங்க எழுதி வச்சிருந்தாக்கா, இவர் என்னன்னாக்கா மந்திரிக்கிறதுக்கு தீர்த்த செம்போட வந்து நிக்கிறாருன்னு டிரைவர் முழிச்சு போய், என்ன சாமி அப்படின்னா, நீ எழுதியிருக்கிறது தான்ப்பா, அதான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. என்ன எழுதியிருக்கிறேன்? அதுல பார்த்தா காரில் பிரேக் போட்டால் வண்டி முன்னால் போய் நிற்கின்றது அப்படின்னு எழுதுறது பதிலா வண்டி முன்னால் பேய் நிற்கின்றது அப்படின்னு எழுதிட்டான். ஒரு கால் அங்க மிஸ் ஆனதுனால போய் அப்படிங்கிறது பேயாக மாறிவிட்டது. சாமியார் என்ன பண்ணிட்டாரு, நம்ம மந்திரிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தீர்த்த செம்பை எடுத்துட்டு வந்துட்டார். பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை மிஸ் ஆனாலே அர்த்தம் கம்ப்ளீட்டாக மாறி போய் விடுகின்றது. வீட்டுக்காரரு வெளிநாட்டில் இருக்கிறாரு, தன்னுடைய மனைவிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். அந்த காலத்து மனுஷன் பாவம், லெட்டர் எழுதும் பொழுது அவர் எழுதியிருக்கிறார், நீ வரும் முன், அதாவது நீ என் வாழ்க்கையில் வரத்துக்கு முன்னாடி வசதியோடு வாழ்ந்தேன் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலா நீ வரும் முன் வசந்தியோடு வாழ்ந்தேன் அப்படின்னு எழுதிட்டார். இந்து ஒரு வார்த்தை போட்டவுடன் டோட்டலா ஒரு லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு. பிரியமானவர்களே, ஒரு வார்த்தையை எடுத்தாக்க அர்த்தம் மாறுது, ஒரு வார்த்தையை கூட்டி கொடுத்தோம்னா அர்த்தம் மாறுகின்றது. ஆனால் இன்றைய வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், விண்ணும் மண்ணும் அழிந்து போகலாம், ஆனால் நான் சொன்ன வார்த்தையிலே ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ அழிந்து போகாது என்று இன்றைய வாசகத்திலே நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சிந்திப்பதற்காக அழைப்பு விடுக்கின்றது. எரேமியா இயல் 23 வசனம் 29 ஆண்டவர் சொல்லுகின்றார், என் சொல் தீயை போன்றதல்லவா, பாறையை நொறுக்கக்கூடிய சம்பட்டி போன்றதல்லவா. ஆண்டவர் சொல்லுகின்றார், என் வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல, அது தீயை போன்றது. அந்த வார்த்தை தீயை போன்றதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த வார்த்தை இருக்காது, அது பற்றி பரவக்கூடியது. எப்படி ஒரு தீயை ஒரு பக்கத்துல பத்த வச்சோம்னாக்கா பல இடத்துக்கு அப்படியே பரவி போகின்றதோ, அதே போல என்னுடைய வார்த்தை ஒரு இடத்துல அறிவிக்கப்பட்டு விட்டால் அந்த வார்த்தை அப்படியே பற்றி பரவி பல இடங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அது பாறையை நொறுக்கக்கூடிய சம்பட்டி போன்றது அல்லவா? இந்த உலகத்துல எவ்வளவு கடினமான இதயத்தோட யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவங்க சொந்த வார்த்தையை கொண்டு எப்படியாவது பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணலான்னு எவ்வளவு ட்ரை பண்ணா கூட முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றே அவர்கள் கல்லான இதயத்தையும் அங்கே முழுமையாக நீக்கக்கூடியதாக, அவர்கள் உள்ளத்தை கரைக்கக்கூடியதாக இருக்கிறது. யாருடைய வார்த்தை அப்படின்னாக்கா ஆண்டவருடைய வார்த்தை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல ரெண்டு மரணம் இருக்கின்றதாம். ஒரு மனிதனுக்கு ரெண்டு மரணம் இருக்கின்றது. ஒன்னு என்ன மரணம் அப்படின்னாக்கா ஆவிக்குரிய மரணம், இன்னொன்று சரீரத்துக்குரிய மரணம். இந்த ஆவிக்குரிய மரணத்துக்கும் சரீரத்துக்குரிய மரணத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஆவிக்குரிய மரணம் என்பது நம் ஆவி ஆத்மா கடவுளை விட்டு பிரிவது, இது ஆவிக்குரிய மரணம். அதாவது ஆவி ஆத்மா எப்ப கடவுளை விட்டு பிரியுதோ அது ஆவிக்குரிய மரணம். ரெண்டாவது சரீரத்துக்குரிய மரணம் என்றால் என்னவென்றால், நம்மளுடைய ஆன்மா ஆவி ஆத்மா எப்ப நம்ம உடம்பை விட்டு பிரியுதோ, நம்ம சரீரத்தை விட்டு பிரியுதோ, அதுதான் சரீரத்துக்குரிய மரணமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இப்ப ஆவி ஆத்மா எப்ப கடவுளை விட்டு பிரிகின்றது? அவருடைய வார்த்தையை எப்போ ஒரு மனிதன் கேட்காமல் போகின்றானோ அப்பொழுது அந்த ஆவி ஆத்மா கடவுளை விட்டு பிரிகின்றது. அப்ப இது என்ன மரணம்? ஆவிக்குரிய மரணமாக இருக்கின்றது. இதைதான் ஆண்டவர் தெளிவாக ஒரு காரியத்தை ஓமையிலே உணர்த்துகின்றார். ஊதாரி மைந்தன் ஓமை. ஓமையிலே பார்க்கின்றோம், தந்தை மகன்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, ரெண்டு பசங்க, மூத்தவன் இளையவன், ரெண்டு பேரும் என் கூட இருக்க வேண்டும், எப்பொழுது நான் உங்க கூட இருப்பேங்கிறார். ஆனால் அந்த வார்த்தையை கேட்காமல் இளைய மகன் என்ன செய்கின்றான்? அந்த வார்த்தையை மீறி சொத்தை பிரிச்சு கொடுங்க, நான் போறேன் அப்படிங்கிறான். போயிடுறான், இஷ்டம் போல செலவு பண்றான். கையில காசு இல்ல, சாப்பாடு இல்ல, அந்த நேரத்துல கஷ்டம் வருது. அப்ப திரும்பி வரும் பொழுது அந்த தந்தை சொல்வார், முதல் தரமான ஆடை கொண்டுட்டு வந்து இவனுக்கு போடுங்க, கைக்கு மோதிரம் அணிவியுங்கள், கொழுத்த கன்றுக்குட்டி வந்து அங்கே கன்றுக்குட்டியை அடித்து அவனுக்கு சாப்பாடு போடுங்க. அப்ப மூத்தவன் கோய்த்து கொள்ளும் பொழுது, நான் இவ்வளவு நாள் உங்க கூட இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லையா? அப்ப தந்தை சொல்லுவார், நீ எப்பொழுதும் என் கூட இருக்கிற, ஆனால் அவன் இறந்து போயிருந்தான். அந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இறந்து போயிருந்தான் அப்படின்னாக்கா அவன் எதுல இறந்திருந்தான்? ஆவிக்குரிய காரியத்தில் இறந்திருந்தான். ஏன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கின்றது பைபிள்ல. மரணம் என்பது கடவுளை விட்டு பிரிவது ஒரு வகையான மரணம், இந்த உடலை விட்டு ஆவி பிரிவது ஒரு வகையான மரணம். அப்ப அந்த ஊதாரி மனிதன் ஓமையில அந்த தந்தை என்ன சொல்கின்றார்? இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று விட்டான். அப்படின்னாக்கா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடக்காமல், அந்த வார்த்தையை கேட்காமல் அவன் தூரத்திலே போய்விட்டான்.
போனவன் திரும்பி வருகின்றான். அப்ப கடவுளை விட்டு போனவன் திரும்பி வருவது ஆவிக்குரிய மரணத்திலே அவன் இறந்து போயிருந்தான். ஆனால் அவன் உயிர் பெற்று வந்து விட்டான் என்பதை தான் ஆண்டவர் அங்கே தெளிவாக சொல்லுகின்றார். பிரியமானவர், லூக்கா இயல் 15 வசனம் 32 அதை தெளிவாக பார்க்கின்றோம். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று உள்ளான். பிரியமானவர்களே, அப்ப கடவுளை விட்டு தூரத்துல போவது என்பது ஆவிக்குரிய மரணமாக இருக்கின்றது. இந்த நாளிலே பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், இந்த வார்த்தையை சாத்தான் எப்படி பயன்படுத்தினான். வழக்கமா ஒரு பாம்பு ஒருத்தவங்களை தீண்டுது அப்படின்னாக்கா அந்த விஷம் அந்த பாம்புக்கு எங்க இருக்கும் அப்படின்னா தலையில தான் இருக்கும். ஒரு பாம்பு ஒருத்தவங்களை கொத்துறதுக்கு முன்னாடி தலையில இருக்கிற விஷத்தை அந்த பாம்பு பல்லுக்கு கொண்டு வருமா. பல்லுக்கு கொண்டு வந்து அந்த விஷத்தை ஒருத்தரை வைத்து கொத்தி தன்னுடைய விஷத்தை வெளியேற்றும். இதுதான் பாம்பு செய்யக்கூடிய காரியம். ஆனா பழைய ஏற்பாட்டிலே நம்ம பார்க்கின்றோம், ஆதாம் ஏவாள், அந்த ஏவாள் தனிச்சையாக அங்கே போகும் பொழுது பாம்பு அங்கே கொத்தி விஷத்தை அந்த ஏவாளுக்குள்ளே ஏற்றவில்லை. பேசி பேசிய விஷத்தை அவளுக்குள்ளே இந்த சாத்தான் வடிவத்தில் அந்த பாம்பு கொண்டு வருகின்றது. அங்க வார்த்தையை தான் கையாளுகின்றது. தன்னிடம் இருக்கின்ற விஷத்தை ஒருத்தவங்களுக்குள்ள ஏத்தணும். ஏற்றுவதற்கு அந்த பல்ல பயன்படுத்தல, அந்த சாத்தான் வார்த்தையை பயன்படுத்துகின்றது என்று பார்க்கின்றோம். ஏவாளை பார்த்து சொல்லுகின்றது. என்ன சொல்கின்றது என்றால், இந்த மரத்தில் இருக்கிற கனியை ஏன் சாப்பிடக்கூடாது என்று கடவுள் சொல்லியிருக்கின்றார் என்று தெரியுமா? வார்த்தையில விளையாடுது பாருங்க. வார்த்தை விஷம் கலந்த வார்த்தை. இதை சாப்பிட்டா நீங்களும் கடவுளை போல ஆயிருவீங்க, அதனாலதான் கடவுள் இதை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இன்டைரக்டா அந்த பிசாசு ஏவாள்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி கடவுள் நல்லவர் இல்ல, நம்ம வளர்ச்சியை ஒரு பொழுதும் அவர் பொறுத்து கொள்ள மாட்டார், எல்லாரும் எனக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா கடவுள். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இந்த சாத்தான் பாம்பு ரூபத்தில் இருந்து கொண்டு அங்கே அந்த ஏவாளிடம் புகுத்தி கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த அழகை வார்த்தையிலே விஷத்தை வைத்து அங்கே தாக்குகின்றான். இப்ப அது உண்மை இல்லை என்பதை உணர்த்துறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர் நம்மிடையே குடிகொண்டார் என்று பார்க்கின்றோம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அப்ப சாத்தான் அனுப்பி அந்த வார்த்தையில விஷம், அந்த விஷம் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் புகுந்து பாவத்திலே மூழ்கி விட்டார்கள். அப்ப பாவத்தில் மூழ்கிய இவர்களை மீட்டு எடுப்பதற்காக வார்த்தையானவர் நம்மிடையே குடிகொள்கின்றார். அந்த வார்த்தையானவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் என்று சொல்லுகின்றார், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகலாம், என் வார்த்தைகள் என்றும் ஒளிந்து போகாது. அப்ப இதில் ரெண்டு அர்த்தத்தை நாம் பார்க்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை அழிந்து போகாது. வார்த்தையானவர் இயேசுவை அழிக்க பார்த்தார்கள், பாடுகளை கொடுத்தார்கள், சிலுவையிலே அவர் முழுமையாக மரித்தார், இதோட ஒளிஞ்சிச்சுடா என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த வார்த்தையானவரை ஒன்றும் பண்ண முடியவில்லை. அவர் உயிர் பெற்று எழுந்து விட்டார். அப்ப வார்த்தையானவர் உயிர் பெற்று எழுந்து விட்டார் என்றால் அந்த வார்த்தையானவரை ஒன்றும் பண்ண முடியவில்லை என்றால் அவர் கொடுத்த வார்த்தையை ஏதாவது பண்ண முடியுமா? என்ன, அந்த வார்த்தையையும் யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா இயேசு அழிக்க முற்பட்டார்கள், வார்த்தையானவர் உயிர் பெற்று எழுந்து விட்டார். அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, என் வாயிலிருந்து வருகின்ற அந்த வார்த்தை அழியாதது. விண்ணும் மண்ணும் அழிந்து போகலாம், என் வார்த்தையில் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ அழிந்து போகாது என்று ஆண்டவர் தெளிவாக சொல்கின்றார். பிரியமானவர்களே, இப்ப அந்த வார்த்தையை இன்னும் தெளிவாக ஏசாயா இறைவாக்கினர் சொல்கின்றார். ஏசாயா இயல் 11 வசனம் 4 பார்க்கின்றோம். வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அழிப்பார், அடிப்பார் என்று வேதம் சொல்கின்றது. வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அடிப்பார். அப்ப வார்த்தை என்ற கோல் யார் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, தொடக்க நூல் இயல் 3 வசனம் 15 வாசிக்கின்றோம். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும். யாருடைய வித்து? அவளுடைய வித்து. அவர்களுடைய வித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் தலையை காயப்படுத்துவார். அந்த சாத்தானுடைய தலையை காயப்படுத்துவார். ஏன் தலையை காயப்படுத்தணும்? உடம்ப காயப்படுத்துறதை விட்டுட்டு தலையை ஏன் காயப்படுத்த வேண்டும்? ஏனென்றால் நான் சொன்னேன், விஷம் ஒரு பாம்புக்கு எங்கே இருக்கின்றது என்றால் தலையில் தான் இருக்கின்றது. அப்ப தலையை மிதித்து அந்த விஷம் இருக்கின்ற அந்த பகுதியை ஆண்டவர் அழித்து ஒழிக்க வார்த்தை என்னும் கோலினால் கொடியவன் அந்த சாத்தானை முழுமையாக அடிப்பார் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, இந்த இடத்திலே இன்னொரு காரியத்தை நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். விடுதலை பயணம் அதிகாரம் 7, இதை முழுக்க முழுக்க நம்ம வாசித்தோம் என்றால், பார்வோன் மன்னன் இந்த அடிமையாக இருக்கின்ற மக்களை நான் விடுவிக்க மாட்டேன் என்று சொல்வான். அப்பொழுது ஆரோனும் மோசேயும் அங்கே ஆண்டவராகிய கடவுளிடமிருந்து ஒரு கோலை பெற்று அந்த கோல் முட்செடியை பற்றி எரியும் பொழுது முன்னாடி போட சொல்லி அந்த கோலை ஆண்டவராகிய கடவுள் ஆசீர்வதித்து கொடுத்து, இந்த கோலை எடுத்துக்கிட்டு பார்வோன் மன்னனுக்கு முன்னாடி போங்க, நான் சொல்லுகின்ற பிரகாரம் அந்த கோலிலே அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்துவீர்கள். அப்ப பார்வோன் மன்னன், உங்க ஆண்டவர் உண்மையான தேவன் என்றால் அந்த அற்புதத்தை எங்களுக்கு முன்னாடி நிகழ்த்தி காண்பீங்கள். அப்ப இந்த மோசேயும் அந்த ஆரோனும் கையில இருக்கின்ற அந்த கோலை கீழே போடும் பொழுது அது பாம்பாக மாறுகின்றது. இதை பார்த்து அந்த பார்வோன் சொல்கின்றான், இது என்ன பெரிய பிரமாதம், என்னகிட்டையும் மந்திரவாதிகள் இருக்கின்றார்கள், சூனியக்காரர்கள் இருக்கின்றார்கள், எங்களிடமும் கோள்கள் இருக்கின்றன, அவர்கள் செய்கின்ற அற்புதத்தை பாருங்கன்னு சொல்லி அந்த மந்திரவாதிகள் அவர்கள் தங்களிடம் இருந்த கோள்களை கீழே போடும் பொழுது அவைகளும் பாம்புகளாக மாறுகின்றன. அப்ப அங்கேயும் புதுமை, இங்கேயும் புதுமை. அப்ப கடவுள் கொடுத்த கோளும் பாம்பா மாறுது, மந்திரவாதிகள் போட்ட கோள்களும் பாம்புகளாக மாறிவிட்டன. இப்ப என்ன வித்தியாசம் அப்படின்னா, கடவுள் விட்ட அந்த கோல் பாம்பாக மாறி மற்ற பாம்புகளை எல்லாம் விழுங்கியது என்று பார்க்கின்றோம். இதில் ஆவிக்குரிய ஒரு ரகசியம் மறைந்திருக்கின்றது.
பாம்புக்கு விஷம் தலையில இருக்குதுன்னு சொன்னேன். இப்ப மோசே கொடுத்து ஆரோனும் விட்ட அந்த கோல் பாம்பாக மாறி எல்லா பாம்புகளையும் விழுங்கி விட்டது. அப்ப ஒட்டுமொத்த எல்லா பாம்புடைய விஷமும் எந்த பாம்புக்கு வந்து விட்டது? கடவுள் கையிலிருந்து கொடுத்த அந்த கோல் பாம்பாக மாறி எல்லா பாம்பையும் விழுங்கி விட்டது. அப்ப ஒட்டுமொத்த எல்லா பாம்புடைய விஷமும் இந்த ஒரு பாம்புக்கு வந்து விட்டது. அப்ப அந்த பாம்பின் வாலை பிடித்தவுடன் மீண்டும் அது கோலாக மாறிவிட்டது என்று பார்க்கின்றோம். இதிலிருந்து ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு காரியத்தை உணர்த்துகின்றார் என்றால், உலகமே பாவத்திலே இருக்கின்றது. பாவத்தில் இருக்கிறவங்களை மீட்பதற்கு நம்மை போன்று ஒரு மனிதனாக அவர் வர வேண்டும். எப்படி எல்லா பாம்பையும் விழுங்குவதற்கு ஒரு பாம்பு அங்கே தேவைப்பட்டதோ, உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுடைய பாவங்களிலிருந்து விடுவிக்க ஒரு மனிதனாக ஆண்டவர் பிறக்க வேண்டும். அப்ப பிறந்து அவர் எல்லா பாவ நிலையையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையிலே கொஞ்ச நேரம் அவர் இறந்து மீண்டும் அவர் அங்கே உயிர்த்தெழும் பொழுது எல்லா பாவ நிலையில் இருந்த விஷத்தையும் தனக்குள்ளே ஏற்றுக்கொண்டு அதை செயலிழக்கச் செய்து அவர் வார்த்தையானவராக மீண்டும் உயிர் பெற்று நிற்கின்றார். இதுதான் ஆவிக்குரிய ஒரு அர்த்தமாக இருக்கின்றது பிரியமானவர்களே. அதனால தான் எண்ணிக்கையாகமம் 21வது அதிகாரம் வசனம் 9 வாசிக்கின்றோம். பாம்பால கடிப்பட்டு எல்லா ஜனங்களும் செத்துக்கிட்டு இருக்கிறப்ப மோசே கடவுள்கிட்ட முறையிடுவார், என்ன பண்றது? அப்ப ஆண்டவராகிய கடவுள் மோசேயை பார்த்து சொல்லுவாரு, வெண்கலத்தால் ஒரு பாம்பு செய், இந்த பாம்பை உயர்த்தி பிடி, அதை உற்று நோக்குகின்றவர்கள் உயிர் பிழைப்பார்கள். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, பாம்பு கடிச்சிருச்சுன்னா முதல்ல பாம்பு அடிக்கிறத பார்ப்போமா, அல்லது அந்த வெண்கல பாம்பை உற்று நோக்குவதிலே முக்கியமாக நம்ம தீவிரமாக இருப்போமா? முதல்ல பாம்பு அடிக்கணும் அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பாம்பு கடிச்சவங்க வெண்கலத்தால் உயர்த்தப்பட்ட பாம்பை உற்று நோக்குங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? விஷம் முறிக்கப்படும். அப்ப பாம்பை ஒண்ணும் பண்ண வேண்டாம், விஷம் முறிக்கக்கூடிய அந்த விஷத்தை முழுமையாக எடுக்கக்கூடிய அந்த வெண்கலத்தால் செய்யப்பட்ட பாம்பை உற்று நோக்குங்கள். அதனால்தான் வேதம் சொல்லுகின்றது, வெண்கலத்தை செய்யப்பட்ட பாம்பை மோசே பாலைவனத்தில் உயர்த்தியது போல மானிட மகனும் சிலுவையில் உயர்த்தப்படுகின்றார் என்று. அப்ப சாத்தானுடைய விஷம் நமக்குள்ளே யார் யாருக்குள்ளே இருக்கின்றதோ, நாம் எல்லோரும் அந்த உயர்த்தப்பட்டு இருக்கின்ற இயேசு சிலுவையிலே அவரை உற்று நோக்கினால் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பாவ விஷம் முழுமையாக முறியடிக்கப்படுகின்றது. அதனாலதான் கொலோசெயர் இயல் 2 வசனம் 14 நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதனாலதான் தொடக்கத்திலே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அவர் முழுமையாக அழிப்பார் என்று, அடிப்பார் என்று. அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ற கோல் நம் ஆண்டவராகிய இயேசு, அவர் இந்த சாத்தானை முழுமையாக நொறுக்கிவிட்டார். ஆகவே அந்த வார்த்தையானவர் நமக்குள்ளே இருக்கின்றார். அந்த வார்த்தையானவர் இந்த ஒவ்வொரு வேதத்திலும் இருக்கின்றார். இந்த வேதத்தை அனுதினமும் நம்ம வாசிக்கிறப்ப அந்த வார்த்தையானவர் நம் கூடவே இருக்கின்றார். ஆகவே நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. அதனை தான் முதல் வாசகத்திலே மோசேவின் வழியாக கட்டளைகளை மக்கள் நியமங்களை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே இந்த வார்த்தை நம் கையிலே கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். இதை நமது வாழ்வாக்கி கொண்டு ஆண்டவரோடு இணைந்து செயல்படும் பொழுது எதிரியாகிய சாத்தானை நாம் வீழ்த்த முடியும். அதற்கான ஆசீர்வாதத்தை இந்த திருப்பலியிலே பெற்று மகிழ்வோம். ஆமென்.